ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க. இது செகண்ட் பார்ட்டு. நம்ம முதைய முத பாட்டு போட்டுட்டோம். இப்போ அதன் தொடர்ச்சி இன்னும் என்னென்ன செடி இருக்குது நம்ம மாடி தோட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். பாருங்கள், நிறைய பூச்செடியெல்லாம் இருக்குது இந்த வாட்டிக்கு வீடியோவில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
அப்புறம் இது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் சொல்கிறேன். கீழே இருந்து இது வந்து வந்திருக்குது செடி, கீழே இருந்து வச்சிருக்கிறேன். ரெண்டாவது மாடியில் ஏற்றி இருக்கிறோம் இந்த செடி. இந்த செடி ரெண்டாவது மாடியில் ஏற்றி இது மாதிரி படர விட்டு தினம் இந்த பூவை தான் நான் லைவில் உக்காந்துன்னு கட்டுறது. இந்த செடியில் இருக்கிற பூவை தான் தினமும் பறிச்சுன்னு வந்து லைவில் என்னங்க பூ கட்டுறீங்களா பூ கட்டுறீங்களான்னு எல்லாரும் கேட்பீங்கல்ல சொந்தங்கள்லாம். இந்த இந்த செடியிலேருந்து தான் பூ பறிச்சுன்னு வந்து கட்டுவேன் லைவில் உட்காந்து. இப்போ கொஞ்சம் எல்லாம் பாருங்க துளுத்து வந்திருக்குது, அதனால பூ கொஞ்சம் அறுவடை ஆயிருச்சு. இல்லை கட்டி நிறைய விடும், நாலு முழம் அஞ்சு முழம் கூட விடும். இப்போ துளுத்து இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு பூவா அப்புறம் விடும், அரும்பு எடுத்துட்டு நல்லா பூ விடும் பாருங்க. இது இப்போ இந்த ஒன்று ரெண்டு இருக்கிற இதுல இருந்து பறிச்சுன்னு வந்து இப்போ வந்து ஒரு அரை முழம் ஒரு முழம் வீட்டு யூஸ் வரைக்கும் வருது. அப்புறம் நிறைய விடும்போது என்ன பண்ணுவேன், நான் என் வீட்டு யூஸுக்கு வச்சுன்னு மீதி வந்து யாராவது கேட்டாங்கன்னா கொடுத்துருவேன். அதுவும் நிறைய பேர் கேட்குறாங்க, கேட்காமலாம் இல்லை, எல்லாருக்குமே கொடுக்க முடியாது இல்லையா, ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பேன். இந்த நல்ல நாள் கண்டா போட்டி, நித்தி மல்லி பூ கிடைக்குமா, கொடுக்குறீங்களா கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏற்கனவே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லுவேன், இல்லைன்னா கொடுப்பேன். எங்களுக்கும் யூஸ் வேணும் இல்லையா, அது போக மீதி என்ன இருக்கோ அதை அவங்களுக்கு கொடுத்து விடுவேன். பாருங்க, இதெல்லாம் இப்போதான் அரும்பு வச்சுக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி தான் துளிர் வந்துட்டு இந்த போல் அரும்பு வச்சுச்சுன்னா அடுத்த டைம் பாருங்க நல்லா பூக்கும். ஒரு வாரம் போச்சுன்னா நல்லா பூத்துக்கிட்டு இருக்கும் பாருங்க. இது போல் கொடியாக வந்துச்சுன்னா இப்படி கட் பண்ணி விட்டுறணும். இந்த முனைய இப்படி கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இது என்ன ஆகும், இந்த சைடுக்கு சைடு துளுத்து வந்து அரும்பு வைக்கும், நல்லா பூ நிறைய வரும். நிறைய வரணும்னா அப்படி செய்யலாம். நீங்கள் யார் அப்படிலாம் மெனக்கட்டு செய்கிறது அப்படின்னு எல்லாம் நினச்சிங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் மெனக்கட்டோம்னா தான் தோட்ட வேலையெல்லாம் நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும், நம்மளுக்கும் பயன் தரும். சரிங்களா? பாருங்க, இதில் கொடி போகுது, அதனால் இது போல் கிள்ளிடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் இது போல் துளுத்து வரும். இது போல் சைடில் சைடில் துளுத்து வந்து அரும்பு நல்லா வைக்கும். இதெல்லாம் கொஞ்சம் அந்த சைடு போகுதுனாக்கா நம்ம இப்படி சேர்த்து கட்டி இந்த பக்கமாக வச்சுக்கணும், வெளிப்பக்கம் விடக்கூடாது செடிக்குள்ள. அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கண்ணா முன்னான்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களுக்கு, நம்மளுக்கு பூ பறிக்கவே வாட்டமாக இருக்காது.
ஒரு மாதிரி எட்டி எட்டி பறிக்கிறதா இருக்கும். இது போல் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம பாருங்க வேஸ்டேஜெல்லாம் அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டோங்கன்னா செடிங்க பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். எப்படி நம்ம பூ பறிக்கும் போது அதெல்லாம் உடஞ்சிருக்கும், பழுத்திருக்கும் இலைங்கெல்லாம், அதெல்லாம் கொஞ்சம் காஞ்சி போயிருக்கும், அதெல்லாம் எடுத்துடணும். அது பாருங்க இந்த செடியில் இது காஞ்சிருக்கு, இதை எடுத்து விட்டுறணும். அப்போ தான் துளுக்க ஆரம்பிக்கும். இது போலெல்லாம் கொஞ்சம் பராமரிப்பு வேலையெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம். நீங்கள் டைம் கிடைக்கும் போது இது போலெல்லாம் செஞ்சுக்கலாம். தோட்டத்தில் தோட்டத்தில் இது போலெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு உங்களுக்கும் ஒரு மன நிம்மதியும் கிடைக்கும். நம்மளுக்கு எப்பயாவது மன அழுத்தமாக ஒரு மாதிரி ஒரு மாதிரி வெறுப்பாக அது மாதிரி சமயமெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி சமயத்துலலாம் இந்த மாதிரி தோட்ட வேலையில் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் மனசுக்கும் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். நம்ம அதை பற்றியும் யோசிக்கவே மாட்டோம். நம்மளுக்கு என்ன ஒரு பிரச்சனையும் இங்கே வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரிலாம் வேலை பார்த்தோம்னா அதை மறந்து போயிடுவோம். இதில் போயிடும் நம்மளுக்கு மைண்டு, இதனுடைய வேலையை அது மறந்தே போயிடுவோம். ஐய பிரச்சனையா அப்படின்னா என்ன அப்படின்ற அளவுக்கு ஆயிடும் நம்மளுக்கு. நித்தியமல்லி செடி இவ்வளோதான். இதுதான் லைவ்ல பூ பறிச்சுன்னு வந்து கட்டுறதுன்னு சொல்லிட்டேன் உங்களுக்கு. இது பாருங்க தெரியுதுங்களா? நான் காமிப்பேன் உங்களுக்கு அப்பப்போ இந்த பூ தான் பறிச்சுட்டு வந்து கட்டுறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கு. அடுத்து பாருங்க, இது பாருங்க, இந்த ரோஜா செடி வந்து இது போல காஞ்சிட்டு இருக்குது. இதை வந்து நம்ம முள்ளா இருக்கும், அதனால இதை வந்து அசாம உடைச்சிடணுங்க. உடச்சி இது பாருங்க முள்ளு முள்ளா இருக்கும், பார்த்து இது பண்ணுங்க, கட் பண்ணுங்க அப்பப்போ. இது போல் அப்பப்போ க்ளீன் பண்ணிங்கன்னா தான் அரும்பே வைக்கும். பாருங்க நல்லா அரும்பு வச்சிருக்குது. இதில் ஒரு ரெண்டு அரும்பு, இதில் மூணு அரும்பு இருக்குது, இதுலேயும் ஒரு ரெண்டு அரும்பு மூணு அரும்பு இருக்குது. பாருங்க இந்த ரோஜா வந்து இந்த கலரில் இப்படி தான் விடும். பன்னீர் ரோஸ் சொல்லுவோம்ல, ரெட் கலர் பன்னீர் ரோஸ். இது எவ்வளோ அருமையாக பூத்துருக்கு பாருங்க. உடனே பறித்து வச்சுக்கணும் போல தோணுதா உங்களுக்கு? பறிச்சுக்கலாம் பறிச்சுக்கலாம். சிறுகீரை இது பாருங்க, இது சிறுகீரை. இதுல தேவையில்லாத செடி இது மாதிரிலாம் களை எடுத்துடணும், வச்சிருக்க கூடாது. அதுல தேவையில்லாத செடி நம்ம கீரை வந்து இந்த முனையை கிள்ளிட்டு போயிடுவேன் நான். இப்போ இந்த விதை வந்து காய வச்சு போட்டோம்னா மறுபடியும் கீரை முளைச்சிரும். சிறுகீரை இதுதான் விதை.
வெள்ளை சார்.
இது பாருங்க, இதுதான் வெள்ளை சாமந்தி செடி. இப்போதான் எல்லாம் மொட்டு வச்சிருக்குது பாருங்க, எல்லாமே மொட்டு வச்சிருக்குது. இதெல்லாம் பாருங்க மொட்டு தான். இதெல்லாம் அந்த குட்டி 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 குட்டியாகுது பாருங்க, எல்லாமே மொட்டு தான். பூ மலரும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். இது பாருங்க மஞ்சள் மஞ்சள் வரும்ல அந்த செடி, மஞ்சள் செடி இது இப்போதான் வந்துகிட்டு இருக்குது. கொஞ்சம் நல்லா தலை தலைன்னு இருந்துச்சு, ஏன்னா கொஞ்சம் காஞ்ச மாதிரி ஆயிட்டு இருக்குது.
உங்களுக்கு.
பொங்கலுக்கு நம்ம பிடுங்கிறதுக்கு ரெடி ஆயிருச்சு போல.
சரி, செடி நம்ம கடையில் வாங்குறதுக்கு பதில் நம்ம யூஸுக்கு வருது. இந்த வெள்ளை சாமந்தி செடி பாருங்க, அதுலேயே இந்த செம்பருத்தி செடியும் இருக்குது. இந்த செம்பருத்தி பாருங்க, இதுவும் ஒத்த அடுக்கு செம்பருத்தி தான். இது நல்ல ரோஸ் கலர்ல இருக்கிற செம்பருத்தி, பிங்க் கலர் சொல்லுவோம் இல்லைங்களா, அது பாருங்க குட்டியாக தான் இருக்கும் இந்த செம்பருத்தி. எப்பயுமே பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும், சாமிக்கு வச்சாலும் நல்லா அழகாக இதுவாக இருக்கும், சூப்பராக. அப்புறம் பாருங்க மருதாணி. மருதாணி நான் ஏற்கனவே அரைச்சி வச்சாச்சு எல்லாம், அதனால உடச்சிட்டு இருந்தேன். இப்போ மறுபடியும் எல்லாம் நல்லா துளுத்து வந்திருக்குது பாருங்க. மருதாணியும் ஒரு சாமின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். மருதாணி செடி வச்சிருந்தாலும் அவ்வளோ நல்லது தான். மருதாணி செடியும் வச்சிருக்கிறோம் பாருங்க. இங்கே கத்திரிக்காய் செடி இதை வச்சிருக்கோம். இது இன்னும் அரும்பு வரல. இதை பாருங்க, இப்போதான் அரும்பு விடுது குட்டியா. பாருங்க, இங்க ஒரு ரோஸ் பார்த்தோம் இல்லையா நம்ம. பாருங்க, இங்க ஒரு ரோஸ் பார்த்தோம். இதை பாருங்க இன்னொரு ரோஸ், அந்த செடியிலேயே இன்னொரு ரோஸு பாருங்க. இது பக்கத்துலேயே இப்படிதான் அரும்பு வைக்கும். இங்க ரோஸு, இது பாருங்க, இது குட்டியா மறுபடியும் அரும்பு. இதை வந்து அசாம எடுக்கணும், இல்லைன்னா இந்த அரும்போட சேர்ந்து வந்துடும். அப்புறம் ம் ரோஜா பூலாம் எல்லாருக்குமே பிடிக்கும். பாருங்க சுண்டைக்காய், இது சுண்டைக்காய் செடி வச்சிருக்கிறோம் பாருங்க. வச்சிருந்தோம், நிறைய காய்ச்சி இருந்தது, பறிச்சுட்டு போயிட்டாங்க எங்களுக்கே தெரியாம. சொல்லவே இல்லை, குத்தனக்காரவங்க பறிச்சுட்டு போய் குழம்பு வச்சுட்டாங்க. சரி விடு, அதை போய் என்ன கேட்கறதுன்னு கேட்கல நாங்கள். இப்போ மறுபடியும் பூத்து இருக்குது, அப்போ பறித்து நாமளே குழம்பு வைக்கலாம். அதை பாருங்க, நாலஞ்சு சுண்டைக்காய் இருக்குது, அங்கங்கே ஒரு ரெண்டு நாலு அப்படி இருக்குது. அதை பறித்து நம்ம துவையில் அரைச்சிடலாம். பாருங்க, இங்கேயும் மஞ்சள் கிழங்கு செடி இருக்குது. இதை பாருங்க, இதெல்லாம் பொங்கலுக்கு எல்லாம் ரெடி ஆகுது, பொங்கலுக்கு முன்கூட்டியே. பாருங்க, இது வந்து நம்ம சர்க்கரைக்கு இந்த இலை சாப்பிட்டா சர்க்கரை குறையுது வெறும் வயிற்றுல சாப்பிட்டா அப்படின்னு சொல்றாங்க.
இன்சுலின்.
இன்சுலின் செடியா இது பேரு. நீங்க எதுவும் பார்த்துருக்கிறீங்களா சொல்லுங்க. அந்த செடியும் இருக்குது. அப்படியே பொசு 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 பொசுன்னு வளர்ந்துருங்க, அநியாயத்துக்கு வளர்ந்துரும். எவ்வளோ பிடுங்கி போட்டாலும். அதை பாருங்க, எவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக பெரிய பெரிய செடியா இலையா நல்லா வருது பாருங்க, பச்சை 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 பச்சைன்னு. இது பாருங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கா என்ன செடின்னு தெரியுதுங்களா? டிசம்பர் செடி, பிங்க் கலர் டிசம்பர் வரும். டிசம்பர் மாசம்தான் பூக்கும். பார்க்கலாம், இன்னும் பூக்கலை, பூத்துச்சுன்னா சொல்றேங்க. டிசம்பர் மாசம் பூக்கும் டிசம்பர் செடி. பாருங்க, இங்க ஒரு மா மாமரம் இருக்குது. அங்க ஒண்ணு காமிச்சோம் ஏற்கனவே. இங்க ஒரு மாமரம் இருக்குது. நம்மளுக்கு இந்த போல இலை தேவைன்னும் போது எடுத்துட்டு போய் ரெண்டு சாமியாண்டை வைக்கிறதுக்கு, வாசப்படில கட்டுறதுக்கு, எல்லாத்துக்கும் நம்ம ஏன் ஒருத்தங்க கிட்ட போய் கேட்டுட்டு இருக்கணும்? நம்ம வீட்லயே வச்சிருந்தோம்னா நம்மளுக்கே யூஸ் ஆகும் இல்லையா? சின்ன பையில தான் வச்சிருக்கோம் பாருங்க.
சின்ன பையில தான் இருக்குது, இருந்தாலும் நல்லா இவ்வளோ பெருசாக இருக்குது மரம். ஐயோ, சின்ன பையிலலாம் நம்ம எப்படி வைக்கிறதுனால நினைக்காதீங்க. மனசு இருந்தால் மார்க்கம் உண்டு. இத்தனைக்கும் நாங்கள் மாடியில் வந்து உக்காந்து மாம்பழம் சாப்பிட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரர் அப்படியே நட்டு வச்சாரு. அது வந்து இந்த இந்த அளவுக்கு செடி வந்திருக்கு, மரமாக இருக்குது, பார்த்துக்கோங்க. இதுவும் மிளகாய் செடி, பச்சை மிளகாய் செடி இப்போதான் வருது பாருங்க. இப்போதான் அரும்பு ஒன்னே ஒன்று விட்டுருக்குது பாருங்க. பூ பார்த்தீங்களா? பூ இப்போதான் ஒன்னே ஒன்று விட்டுருக்குது. அது இனிமே தான் காய்க்கும். தக்காளி செடி, அதுவே தப்பு செடி. நம்ம தேவையில்லாதெல்லாம் எடுத்துட்டு வந்து வேஸ்டேஜ் எல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அதுலேருந்து முளைச்சிது தப்பு செடி. அது மணத்தக்காளி, தக்காளி எல்லாம் வருது அதில். இதுவும் மல்லி, சாதா மல்லிங்க, அடுக்கு மல்லி கிடையாது, சாதா மல்லி தான் இது. இன்னும் பூ எதுவும் விட்டு அறுவடை ஆகி போச்சு, இனிமே தான் விடணும். பாருங்க, இது கத்திரிக்காய். இது வந்து பெரிய கத்திரிக்காய் வாட்டுங்குதுங்க. நாங்கள் சந்தையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். பாருங்க, நல்லா பெருசாக விடுது கத் கத்திரிக்காய். ப்ளூ கத்திரிக்காவை என்ன சொல்லுவாங்களே அது போல் நல்லா பெருசாக விட்டுருக்குது.
உஜாலா.
ம் உஜாலா கத்திரிக்காய் வேறு பாருங்க. அது அந்த செடியில் ரெண்டு விட்டுருக்குது, இந்த செடியிலையும் ரெண்டு விட்டுருக்குது. இப்போதான் இது காய் வச்சுக்குது, மீதி எல்லாம் அரும்பு எடுத்துன்னே இருக்குது. இதுதான் நல்லா காய் வச்சுக்குது. ம் அவ்வளோதாங்க. அதை லாஸ்ட்டாக பேசி வச்சு செம்பருத்திங்க இது. இதுதான் ஒத்த, அது அடுக்கு செம்பருத்தி சொன்னேன், இது ஒத்த செம்பருத்தி. இதுவுமே ஒரு கல்யாண வீட்டில் கொடுத்துருந்தாங்க, ஒரு இது செடி கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு வளர்த்து நல்லா மரமாக பெருசாயிட்டுருந்துச்சி. இதை பாருங்க, நாங்கள் இது உடச்சிட்டோம். உடச்சிட்டு இப்போ சைடில் துளுத்து வந்து நல்லா அரும்பு வச்சுக்குது. அரும்பு வச்சு பூ பூக்குது. நல்ல நிறைய இருக்குது பாருங்க. அங்கங்கே தினம் விடும் சாமிக்கு நம்ம தினம் பறிச்சுட்டு போய் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு யூஸியாக இருக்குது. நல்லா ஈஸியாக கொண்டு போய் சாமிக்கு வச்சிடலாம். இப்போல்லாம் எல்லாமே விலைவாசியாக விற்குது இல்லைங்களா. இது பாருங்க, இந்த வெள்ளை பூசணி. இது வெள்ளை பூசணி நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு அந்த விதையை எடுத்துட்டு வந்து போடுவோம் இல்லைங்களா. அந்த விதையில அப்படியே முளைச்சி வந்து இந்த காய் வந்திருக்கு. வெள்ளை பூசணி இன்னும் பெருசாக ஆகணும், இன்னும் கொஞ்சம் ஆகும் பெருசாக. கொஞ்சம் பெருசாக ஆன உடனே எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வேஸ்டேஜ் தான் எங்கள் வீட்டில் நாங்கள் செடிங்களுக்கெல்லாம் எருவாக போடுறோம். இது போல் எடுத்துகிட்டு வந்து தண்ணி ஊற்றி ஊற்றின்னும் போது அதுவே கொழ கொழ கொழன்னு ஆகி அதுவே மண்புழு வரும், உரமாக மாறிடுதுங்க. இது பாருங்க சப்போட்டா. சப்போட்டாவும் நிறைய உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கோம் நாங்கள். வீடியோ சப்போட்டா பழம் பறித்து சாப்பிட்றது. எங்கள் வீட்டுக்காரு தனியாகவே அந்த மரத்துலேயே அப்படியே பழம் சாப்பிடுவார், சப்போட்டா பழம். அந்த வீடியோலாம் போட்டிருக்குறோம். இப்போ தான் அரும்பு மாதிரி விட்டுருக்குது, இப்போ தான் அரும்புலாம் விட்டுருக்குது. இனிமேல் தான் காய் வைக்கும். இதுவும் பரவாயில்ல, நல்லா ஓரளவுக்கு காய் நிறைய கொடுத்துச்சு எங்களுக்கு. அப்பப்போ அப்பப்போ அஞ்சு காய் பத்து காய் பழம் அப்படி கொடுக்கும்.
பாருங்க, இதெல்லாம் இந்த மாதிரி வேஸ்டேஜ் எல்லாம் பிடுங்கிடணும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த முக்கியமான செடிக்கு சத்து போகாது இல்லையா, அதனால பிடுங்கி போட்டுடணும். அதுதான் எருவு. பாருங்க, இங்கேருந்து தான் போகுது சப்போட்டா. இந்த கேரி பேக் தான், இதுலேருந்து தான் போகுது சப்போட்டா மரம். இது இதுதான் இந்த கொடியும் போகுது பாருங்க. வெள்ளை பூசணி சொல்லியிருந்தீங்களா, அந்த கொடி போகுது பாருங்க, வெள்ளை பூசணி கொடி. இவ்வளோதாங்க எங்கள் வீட்டு மாடி தோட்டம் செடிங்களெல்லாம் கா எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கிறோம். எப்படி நாங்கள் யூஸ் ஆன செடியாக வச்சுருக்கிறோமா, எதனா வேஸ்டான செடி வச்சுருக்கோமான்னு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எக்ஸ்ட்ரா செடி எதனா ஆட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனல் வீடியோலாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே. வீடியோ முழுசும் பார்த்ததுக்கு thank you. பாய் சொந்தங்களே.